நம்ம வந்து இன்னொருத்தருக்காக கண்டிப்பா வாழவே கூடாது. நம்ம முதல்ல யாருக்காக வாழணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். நம்ம வாழ்க்கை. ஆமேன்னு சொல்லுங்க. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை முதல்ல நீங்க வாழ கத்துக்குங்க. ஆனா நம்ம நிறைய பேர் என்னன்னா இன்னொருத்தருக்காக வாழணும்னு நினைச்சு நம்முடைய வாழ்க்கையை தொலைக்கிறது தான் பெரிய ஆபத்து. பாருங்க, அவன் என்ன தப்பா நினைச்சிருவான், இவன் என்ன தப்பா நினைச்சிருவான், நான் இந்த சாரி கட்டலைன்னா அவன் என்ன தப்பா நினைச்சிருவான். அப்படி மற்றவங்களுக்காகவே நம்ம எத்தனை நாள் வாழுவோம்? இந்த கார்ல போனாதான் மதிப்பான், இந்த பைக்ல போனாதான் மதிப்பான், இந்த வீட்டில் குடியிருந்தாதான் மதிப்பான். ஏன் அப்படி நம்ம நினைக்கணும்? எனக்கு கர்த்தர் இதை தந்திருக்கிறாரு, எனக்கு இதை சந்தோஷமா நான் வாழ்றேன், ஓகே ரைட்டு ஹாப்பி. எனக்கு இப்போ இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கிறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இன்னொருத்தருக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அது எட்டாத உயரம். ஆமே, எட்டாத உயரம். இப்போ வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வந்து நம்ம கூட வேலை செய்யறவங்கள்ட்ட நம்ம போட்டி போடுறோம். நீ 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறியா, அடுத்த மாசம் நான் உன்னை விட 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும். அதுக்காக பயங்கரமா பிரயாசப்பட்டு ஓடுறோம். அம்பானி தெரியுமா உங்களுக்கு? அம்பானி தெரியுமா? மும்பைக்கு போயிட்டு இருக்கும்போது நான் ஊழியம் செய்த அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ரூம், அந்த ரூம்ல இருந்து திறந்து பார்த்தா அவங்க அந்த அம்பானி அவருடைய பெரிய பில்டிங் தெரியும். அப்ப என்னை கொண்டு போய் அந்த ரூம்ல விட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஜன்னலை திறந்து காமிச்சு, கை நீட்டி காமிச்சு, பாஸ்டர் அங்க பாருங்க அந்த பில்டிங் தெரியுதா அப்படின்னு. தெரியலையே அப்படின்னு. இல்ல, லாஸ்டா அம்பானி வாங்கின வீடு அதுதான். அது அவ்வளோ பெரிய ஹைட்டா அவ்வளோ க்ரோட்ஸுக்கு வாங்கினாங்க. நான் நம்புறேன் அந்த மனுஷனுக்கும் என்ன இருக்குது, போட்டி இருக்குது. அவங்க வந்து இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த பணத்தை வச்சு ஒரு நாள்ல, ஒருத்தர் ஒரு கணக்கு சொன்னார், எனக்கு கரெக்டாக தெரியல, ஒரு நாள்ல அவன் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணான்னா அவனுக்கு 10 தலைமுறை சாப்பிட்ற அளவுக்கு பணம் இருக்காம. வேலையே செய்யாம ஒரு நாள் 10 லட்சம் ரூபாய் வெறும் செலவு மட்டும் அவங்க பண்ணா கூட 10-20 தலைமுறை செலவு பண்ற அளவுக்கு பணம் இருக்காம. ஆனா அந்த மனுஷனுக்குள்ளேயும் என்ன இருக்குது, அவங்க ஒரு 10 பேர் தொழில், அது 10 பேர் 1 2ன்னு வருவாங்க தெரியுமா, போட்டி போட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் நான் தாண்டா ஃபர்ஸ்ட், நான் தாண்டா ஃபர்ஸ்ட் அப்படின்னு. நான் சொல்றேன், நீங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறது தவறல்ல, ஆனா உங்க வாழ்க்கை நீங்க வாழாம இருக்கிறது ரொம்ப தப்பு. மற்றவங்களை விட நீங்கள் நன்றாய் வாழுங்கள், அது தவறல்ல. ஆனா அதுக்காக போட்டி போட்டுட்டு நம்ம சந்தோஷத்தை நம்ம கெடுக்கலாமா? கேட்கல. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்யாண வீட்டுக்கு போவாங்க பாருங்களேன், இவங்க வந்து ஒரு சிம்பிளான சாரியை எடுத்து கட்டிடுவாங்க. ஒரு சாதாரணமான கல்யாணம் தானே, நம்ம இது கட்டினா போதும்னு கிளம்பிடுவாங்க. கிளம்பி கல்யாண வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திரும்பி அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தரை பார்ப்பாங்க. அந்த அம்மா பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு பார்த்து ரொம்ப பயங்கரமான சாரியை கட்டி வந்துடுவாங்க. இவங்களுக்கு உடனே நம்மளோட சாரி இருந்தும் கட்டாம வந்துட்டோமே, இந்த அம்மா இவ்வளோ அப்படி கட்டிட்டு வந்திருக்கிறாங்களே, சரி நம்ம மிஸ் பண்ணிட்டோம், தெரிஞ்சிருந்தா.
சந்தோஷம் மொத்தமும் போச்சு. இவங்க நல்ல சாரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க கட்டின சாரி வந்து நல்ல சாரி தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனா இவங்களுக்கு என்னன்னா அவங்கள விட நான் நல்லா கட்டாம போயிட்டனே. அப்போ இல்லை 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 இல்லை, அவர்களுக்காக நான் ஏன் வாழணும், எனக்கு கொடுத்துருக்கிறத நான். அதனால எப்போ போனாலும் அதான் உங்களை குறித்து அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். உங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற கவலை உங்களுக்கு கேட்கல சத்தமா. நான் அடிக்கடி சொல்லலை, நம்ம எல்லாருக்குமே அடுத்தவங்களை பார்த்தா ஆசைப்படுவோம். என்னைக்காவது உங்களில் நீங்க திருப்தி ஆயிருக்கீங்களா? ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல கண்ணை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? நம்ம நிறைய பேர் எனக்கு முட்டை முட்டை கண் இல்லையே அப்படி. இந்த பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இன்னொரு லென்ஸ் மாதிரி ஒன்று மாட்டிக்குவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கண்ணு பூனை கண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சிலருக்கு ஆசை. அப்படி கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணு பூனை கண்ணு. ஆனால் அந்த பூனை கண்ணு வச்சுருக்கவங்க எல்லாம் நினைப்பாங்க, உங்களை மாதிரி ஒரு நார்மல் கண்ணு எனக்கு இல்லையே, எனக்கு பாரு வித்தியாசமான கண்ணு அப்படின்னுவாங்க. அப்போது அதெல்லாம் நினைக்காதீங்க. என் வாழ்க்கையை நான் வாழ்வேன். என்ன கர்த்தர் குறைவா வச்சிருக்கிறாரு, நிறைய வச்சிருக்காரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகே, ஒரு காலத்துல நல்லா இருந்தோம், இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே. நான் என்ன சொல்றேன், இல்லாத காலத்துல ஏற்கனவே நல்லா இருந்த காலத்தை நினைச்சு சந்தோஷப்படணுமாமா. ஒரு 10 வருஷம் நான் நல்லா இருந்தேன்ல, போதும், ரைட், ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறேன், பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை இன்பமா இருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். உங்க வாழ்க்கைய நீங்க யாருக்காகவும் வாழக்கூடாது, உங்க வாழ்க்கையை நீங்க வாழுங்க. இருக்கிறதுல மனரம்யமாய் நான் எந்த நிலைமையில இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். இந்த ரெண்டுலையும் நீங்க பர்ஃபெக்ட் ஆயிட்டீங்கன்னா இந்த உலகத்துல கவலைன்ற ஒண்ணு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது, பரிசுத்தவான்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எப்பவும் அவங்க எப்படிதான் இருந்தாங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி இருந்தாங்க. அவ்வளவுதான். 10 பேர் தூக்கி மாலையை தூக்கிட்டு வந்தா, அடப்பா நீ வேற ஏன்டா மாலையெல்லாம் தூக்கிட்டு வர, நமக்கெல்லாம் தேவையில்லடா, மாலையெல்லாம் வேணாடா, அது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதுடா அப்படின்னு. அதே நேரத்தில் ஒருத்தன் வந்து அப்படியே தொடச்சு போடுற ஒரு அழுக்க போல தூக்கி போட்டாங்களாமா. எப்படி? சில நேரங்களிலே நாங்கள் துடைத்து போடுகிற அழுக்குக்கு அப்படியே மட்டமா, என்ன ஊழியம், என்ன பிச்சை எடுக்கிறது அப்படி. நான் ஊழியத்துக்கு வரும்போது கூட நிறைய பேர் அப்படி பேசியிருக்காங்க, ஊழியன்றது பிச்சை எடுக்கிறதாமா. ஊழியன்றது ஒரு பக்கத்துல ஊழியன்றது அப்படியே பெருசா மதிச்சு ஊழியக்காரங்க ஊழியக்காரங்கன்னுவாங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா பைபிளை தூக்கிட்டு போனாலே வந்துட்டானா காசுக்காகவா அப்படி அந்த மாதிரி நினைக்கிற உலகம் தானே இது. அப்படி இல்லை, அது அவங்களுடைய டியூட்டினா கர்த்தர் இது நம்ம கொடுத்துருக்கிற டியூட்டி, அவ்வளவுதான். ஆமேன்னு சொல்லுங்கள். சுவிசேஷத்தினால சுவிசேஷம் அறிவிக்கிறவங்களுக்கு என்ன உண்டா இருக்கிறது? பிழைப்பு உண்டா இருக்கிறது. ஒரு உலகத்துல இருக்கிற மனுஷனுக்கு ஒரு வேலை செய்யும் போதே அவன் 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறான்னா கர்த்தருக்கு வேலை செய்யும் போது கர்த்தர் கொடுக்க மாட்டாரா?
சொல்லுங்க, கண்டிப்பா கொடுத்தான் அவர். யாரு நமக்கு சப்போர்ட்டிவா இருந்தா இல்லைனாலும் ஊழியக்காரங்களை போஷிக்கிறவர் கர்த்தர். ஆனால் அப்படியெல்லாம் பேசும்போது கூட பரவாயில்ல, தொடச்சி போடுகிற அழுக்காவும் ஒரு டைம் இருந்திருக்கிறோம், கடவுள்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. ஆனா ரெண்டு டைம் நான் எப்படி இருந்திருக்கிறேன் அப்படின்னா, ஒரே போல் அமைதியாய் ஆமேன்னு சொல்லுங்க.